புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
தேர்தலிலே மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பிலே யாரை ஆதரிப்பது என்று கடந்த மாதம் நடைபெற்ற பொதுக்குழுவிலும் கடந்த ஒன்பதாம் தேதி நடைபெற்ற உயர்மட்ட குழுவிலும் விரிவாக விவாதித்து இந்த தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணியை ஆதரிப்பது என்று ஒருமனதாக முடிவு செய்யப்பட்டது. அந்த அடிப்படையில அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை சந்தித்து எங்களுடைய ஆதரவை தெரிவிப்பதற்காக நாங்கள் வந்தோம். ஆதரவை தெரிவித்திருக்கின்றோம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழகத்திலே முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் பாண்டிச்சேரியிலே ஒரு தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் அமோக வெற்றி பெறும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிமுன் அன்சாரி மனிதநேய ஜனநாயக கட்சியிலே பயணித்தார். அவருடைய செயல்பாடுகள் சரியில்லாத காரணத்தினால் கட்சியின் கொள்கை விரோதமாக நடைபெற்ற காரணத்தினால் கடந்த ஆண்டு அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். கட்சியினுடைய கொடியையோ பெயரையோ பயன்படுத்தக்கூடாது என்று அவர் மீது நாங்கள் உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கின்றோம்.
ஓகேண்ணே. அதே போல அதிமுக
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்திருக்கின்ற வரலாறு இருந்திருக்கின்றது. அதை விட்டு வெளியே வந்ததற்கு பின்னால் இப்பொழுதும் சரி எப்பொழுதும் சரி இனிமேல் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி இல்லை என்று அண்ணன் எடப்பாடியார் அறிவித்ததற்கு பின்பாக நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாசிச எதிர்ப்பு கொள்கையிலே உறுதியாக இருக்கும் என்று மனிதநேய ஜனநாயக கட்சி நம்புகிறது. அதனால்தான் இந்த தேர்தலிலே அந்த கூட்டணிக்கு நாம் ஆதரவை தெரிவித்திருக்கின்றோம்.
தேர்தலுக்கு பின்பும் ஆதரவு கொடுக்க கூடாதுன்னு ஏதாவது கோரிக்கை மாதிரி நீங்க உங்க சார்பில் இருந்து வச்சிருக்கீங்க? அவங்க சொல்லிட்டாங்க.
நிச்சயமாக சொல்லியிருக்கிறோம், கண்டிப்பா கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக வெளியே வந்துட்டோம், வந்தது வந்ததை இனிமே ஆதரவு கிடையாதுங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அறிக்கையே கொடுத்திருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க, வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி.